Single mother, கணவன் இல்லாமல் தனி ஆளாக தன் குழந்தையோட சுதந்திரமாக வாழ்கிற அம்மாக்களை தான் இப்படி சொல்கிறோம். ஆனால் சிங்கிள் மதராக வாழ்கிறது அவ்வளோ சுலபம் இல்லைங்க. கணவனின் துரோகத்தை, அட்டூழியத்தை தாங்க முடியாமல் பிரிஞ்சு வந்து சமூகத்தின் இழிவான பார்வைகளை பொருட்படுத்தாமல் ஆறுதலுங்கிற பேரில் வர அவஸ்தைகளையெல்லாம் தாண்டி அப்பப்போ வர தனியாக இருக்கோமேங்கிற பயத்தையும் காட்டிக்காம குழந்தைக்கு அப்பா ஞாபகம் வராமல் இருக்க படும் பாடு இருக்கே, அவங்களுக்காக தான் இந்த பாடல்.
நிலவினை நம்பி இறகுகள் இல்லை.